அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, எட்டாம் வகுப்பு அறிவியல் அலகு பதினான்கு அமிலங்கள் மற்றும் காரங்கள் இந்த பாடப்பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து வினாக்களுக்குமான விடைகளை பார்க்கலாம். இங்கே பாருங்க, மதிப்பீடு பகுதியில் சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஒன்று, அமிலங்கள் டேஸ் சுவையை உடையவை. விடை புளிப்பு. இரண்டு, கீழ்காண்பவற்றுள் நீர்க்கரைசலில் மின்சாரத்தை கடத்துவது அமிலம் மற்றும் காரம். மூன்று, நீல லிட்மஸ் தாள் அமிலக்கரைசலில் டேஸ் நிறமாக மாறுகிறது. சிவப்பு. காரத்தை நீரில் கரைக்கும் போது அது டேஸ் அயனிகளை தருகிறது. ஓஹெச் மைனஸ். சோடியம் ஹைட்ராக்சைடு ஒரு டேஸ் ஆகும். காரம். விடை காரம். அடுத்து, சிவப்பு எறும்பின் கொடுக்கில் டேஸ் அமிலம் உள்ளது. இதற்கான விடை ஃபார்மிக் அமிலம். ஏழு, மெக்னீசியம் ஹைட்ராக்சைடை மெக்னீசியம் ஹைட்ராக்சைடு டேஸை குணப்படுத்த பயன்படுகிறது. அமிலத்தன்மை. அமிலமும் காரமும் சேர்ந்து டேஸ் உருவாகிறது. உப்பு மற்றும் நீர். நாம் பல் துலக்குவதற்கு பற்பசையை பயன்படுத்துகிறோம், ஏனெனில் அது காரம் தன்மை கொண்டது. அடுத்து, மஞ்சள் தூள் நிறங்காட்டியானது காரக்கரைசலில் மஞ்சள் நிறத்திலிருந்து டேஸ் நிறமாக மாறுகிறது. இதற்கான விடை சிவப்பு. கோடிட்டிடத்தை நிரப்புக. பென்சாயிக் அமிலம் டேஸாக பயன்படுகிறது. உணவுப் பொருள் கெட்டு போகாமல் இருப்பதற்காக பயன்படுகிறது. இரண்டு, புளிப்புச் சுவை என்பது லத்தீன் மொழியில் டேஸ் என்ற சொல்லை வழங்கு வழங்கப்படுகிறதுனா அசிடஸ். மூன்று, காரங்கள் கசப்பு சுவையை கொண்டவை. கால்சியம் ஆக்சைடின் வேதி வாய்ப்பாடு சிஏஓ. குளவியின் கொடுக்கில் அல்கலி என்ற காரப்பொருள் உள்ளது. அமிலம் கிடையாது, காரப்பொருள். அடுத்து, உணவு தயாரிக்க பயன்படும் மஞ்சளானது இயற்கை நிறங்காட்டியாக பயன்படுகிறது. செம்பருத்தி பூ நிறங்காட்டி அமிலக்கரைசலில் இளஞ்சிவப்பு நிறத்தை தருகிறது. அடுத்து, சரியா அல்லது தவறா என கூறுக. தவறான கூற்றை திருத்தி எழுதுக. பெரும்பாலான அமிலங்கள் நீரில் கரைவதில்லை. விடை தவறு. பெரும்பாலான அமிலங்கள் நீரில் கரையும், அதான் சரியான விடை. அடுத்து, அமிலங்கள் கசப்பு சுவையுடையவை. விடை தவறு. ஏன்னா அமிலங்கள் வந்து என்ன சுவை? புளிப்பு சுவையுடையவை. அடுத்து மூன்று பாருங்க, உலர்ந்த நிலையில் உள்ள காரங்களை தொடும்போது அவை வளவளப்பு தன்மையுடன் காணப்படும். விடை வந்து தவறு. ஏன்னா திரவ ஊடகத்தில் உள்ள காரங்களை தொடும்போது அவை வளவளப்பு தன்மையுடன் காணப்படும், அதான் சரி. அடுத்து, அமிலங்கள் அரிக்கும் தன்மையை கொண்டவை. விடை சரி. அனைத்து காரங்களும் அல்கலிகள் ஆகும். விடை வந்து தவறு. ஏன்னா நீரில் கரையும் காரங்கள் தான் அல்கலிகள். செம்பருத்தி பூசாறு ஒரு இயற்கை நிறங்காட்டி ஆகும். விடை சரி. அடுத்து சுருக்கமாக விடையில பாருங்க, அமிலம் வரையறு. இதற்கான விடை பக்கம் நூற்றி அறுபத்தி ஒன்றுல இருக்கு, பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க, புளிப்பு சுவை கொண்ட வேதிச் சேர்மங்கள் பொதுவாக அமிலங்கள் எனப்படுகின்றன. அனைத்து அமிலங்களும் ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட இடப்பெயர்ச்சி செய்யத்தக்க ஹைட்ரஜன் அணுக்களை பெற்றுள்ளன. மேலும் அவற்றை நீரில் கரைக்கும் பொழுது ஹைட்ரஜன் அயனிகளை அவை வெளியிடுகின்றன. இது முதல் கேள்விக்கான விடை. அடுத்து இரண்டாவது கேள்வி, அமிலங்களின் ஏதேனும் நான்கு இயற்பியல் பண்புகளை எழுதுக. இதற்கான விடை பக்கம் நூற்றி அறுபத்தி இரண்டுல இருக்கு, பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க, பக்கம் நூற்றி அறுபத்தி ரெண்டுல இயற்பியல் பண்புகள்னு இருக்கும். அது கீழே இருக்கிறத எழுதிக்கலாம். அமிலங்கள் புளிப்பு சுவை கொண்டவை, அமிலங்கள் நிறமற்றவை. அடுத்து இங்க இருக்கு பாருங்க, ஏதாவது நான்கு தான் கேட்டிருக்காங்க. நான் இங்கே இருக்கிற பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்கேன். இது கூட நீங்கள் எழுதிக்கலாம். இங்கே மீதமுள்ள மூணு பாயிண்ட்ஸில் ஏதோ ஒன்று எழுதிக்கலாம். நான் ஈஸியாக இருக்குன்னு இதை கொடுத்துருக்கேன். அமிலங்கள் நீரில் நன்கு கரைகின்றன. அமிலங்கள் நீர்க்கரைசலில் நீர்க்கரை அமிலங்களில் நீர்க்கரைசல் மின்சாரத்தை கடத்துகிறது. இந்த ரெண்டு பாயிண்ட்ஸ் சேர்த்து எழுதிக்கலாம். மொத்தம் நாலு பாயிண்ட்ஸ். ஓகேவா? அடுத்து பாருங்க, மூன்று, அமிலங்கள் மற்றும் காரங்களுக்கு இடையேயான ஒற்றுமைகள் யாவை? இதற்கான விடை வந்து பக்க எண் நூற்றி அறுபத்தி ஐந்துல இருக்கு, பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க. இதற்கான விடை அமிலங்களும் காரங்களும் ஒரு சில தனித்தன்மையான பண்புகளை பெற்றிருந்தாலும் சில பண்புகளில் அவை ஒத்து காணப்படுகின்றன. என்னென்னா, இவை இயற்கையில் அரிக்கும் தன்மை கொண்டவை, இவை நீர்க்கரைசலில் அயனியாக்கத்திற்கு உட்படுகின்றன, இவை நீர்க்கரைசலில் மின்சாரத்தை கடத்துகின்றன, இவை நடுநிலையாக்கல் வினைக்கு உட்படுகின்றன. இது மூன்றாவது கேள்விக்கான விடை. அடுத்து நான்காவது கேள்வி, அமிலங்கள் மற்றும் காரங்களுக்கு இடையேயான வேற்றுமைகள் யாவை? இதற்கான விடை பக்க எண் நூற்றி அறுபத்தி ஐந்துல இருக்கு பாருங்க. இங்க இருக்கு பாருங்க, அமிலங்கள் காரங்கள் இடையான வேறுபாடுகள் இங்க கொடுத்துருக்காங்க. அமிலங்கள் பார்த்துங்க, இவை நீரில் ஹெச் பிளஸ் அயனிகளை தருகிறது. காரங்கள் இவை நீரில் ஓஹெச் மைனஸ் அயனிகளை தருகிறது. இவை புளிப்பு சுவையுடையவை, இவை கசப்பு சுவையுடையவை. சில அமிலங்கள் திடநிலையில் காணப்படுகின்றன, பெரும்பாலான காரங்கள் திடநிலையில் காணப்படுகின்றன. அமிலங்கள் நீல லிட்மஸ் தாளை சிவப்பாக மாற்றுகின்றன, காரங்கள் சிவப்பு லிட்மஸ் தாளை நீலமாக மாற்றுகின்றன. இது நான்காவது கேள்விக்கான விடை. அடுத்து ஐந்தாவது கேள்வி, நிறங்காட்டி என்றால் என்ன? இதற்கான விடை பக்க எண் நூற்றி அறுபத்தி ஒன்பதுல இருக்கு, பார்க்கலாம். இங்கே இருக்கு இதற்கான விடை நிறங்காட்டி பாருங்க. ஒரு கரைசல் அமிலத்தன்மை உள்ளதா அல்லது காரத்தன்மை உள்ளதா என்பதை பொருத்தமான நிறமாற்றத்தின் அடிப்படையில் அறிய செய்யும் வேதிப்பொருள் தான் நிறங்காட்டி. இந்த எழுதிக்கலாம், இல்லைன்னா இங்கே இருக்கு பாருங்க. இது ஒரு குறிப்பிட்ட நிறமாற்றத்தின் மூலம் ஒரு வேதிவினையின் நிறைவை குறிக்கும் வேதிப்பொருள் நிறங்காட்டி எனப்படும். இந்த லைன் கூட சேர்த்து எழுதிக்கலாம். ஓகேவா? அடுத்து பாருங்க, நடுநிலையாக்கல் வினை என்றால் என்ன? இதற்கான விடை பக்க எண் நூற்றி அறுபத்தி ஆறுல இருக்கு, பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க, நடுநிலையாக்கல் வினை. வேறுபட்ட வேதிப்பண்புகளை கொண்டுள்ள இரண்டு வேதிப்பொருள்கள் ஒரு வேதிவினையின் மூலம் நடுநிலை அடையும் நிகழ்வு நடுநிலையாக்கல் எனப்படும். இது ஆறாவது கேள்விக்கான விடை. அடுத்து ஏழாவது கேள்வி, காரங்களின் ஏதேனும் நான்கு வேதிப்பண்புகளை எழுதுக. இதற்கான விடை பக்க எண் நூற்றி அறுபத்தி ஐந்துல இருக்கு, பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க, திரவ ஊடகத்தில் உள்ள போது காரங்கள் வளவளப்பு தன்மையுடன் உள்ளன, காரங்கள் கசப்பு தன்மை கொண்டவை. இதை எழுதிக்கலாம். அடுத்து காரங்கள் அரிக்கும் தன்மை கொண்டவை, இவை தோள்களின் மீது அடிக்கடி படும்போது வலிமிகுந்த கொப்பளங்களை ஏற்படுத்துகின்றன. காரங்கள் நிறமற்றவை. இந்த மாதிரி பாயிண்ட்ஸ் வந்து நம்மளுக்கு கொடுத்த காரங்கள் நிறங்காட்டிகளின் நிறத்தை மாற்றுகின்றன. சிவப்பு லிட்மஸ் தாளை நீலமாகவும், மெத்தில் ஆரஞ்சு கரைசலை மஞ்சளாகவும், பினாப்தலின் கரைசலை இளஞ்சிவப்பாகவும் நிறமாக மாற்றுகின்றன. காரங்களின் நீர்க்கரைசல் மின்சாரத்தை கடத்துகிறது. இதில் ஏதாவது நான்கு தான் நான் வந்து இது மார்க் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு செகண்ட் பாயிண்ட்டு, அடுத்து இங்கே காரங்கள் நிறமற்றவை, அடுத்து லாஸ்ட் ஒன் ஈஸியாக இருக்குன்னு சொல்லிட்டு இதை கொடுத்துருக்கேன். இந்த நான்கு பாயிண்ட்ஸ் கூட எழுதிக்கலாம். நீங்கள் எது வேணுமோ இதை எழுதிக்கோங்க. ஓகேவா? இது ஏழாவது கேள்விக்கான விடை. அடுத்து பாருங்க, விரிவாக விடையளியில் அமிலங்களின் பயன்கள் யாவை? இதற்கான விடை பார்த்தோம் அப்படின்னா பக்க எண் நூற்றி அறுபத்தி மூன்று நூற்றி அறுபத்தி நான்குல இருக்கு, பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க, அமிலங்களின் பயன்கள்னு போட்டு நமது வயிற்றில் சுரக்கும் ஹைட்ரோகுளோரிக் அமிலம் உணவுப் பொருட்களின் செரிமானத்திற்கு உதவுகிறது. செகண்ட் பாயிண்ட் பாருங்க, உணவுப் பொருட்கள் கெட்டு போகாமல் இருக்க வினிகர் பயன்படுத்தப்படுகிறது. ஊறுகாய் போன்ற உணவுப் பொருட்கள் கெட்டு போகாமல் இருக்க பென்சாயிக் அமிலம் பயன்படுத்தப்படுகிறது. அடுத்து குளியல் சோப்புகள் மற்றும் சலவை சோப்புகள் தயாரிக்க உயர் கொழுப்பு அமிலங்களின் சோடியம் உப்புகள் அல்லது பொட்டாசியம் உப்புகள் பயன்படு பயன்படுகின்றன. அடுத்து சல்ஃபியூரிக் அமிலம் வே வேதிப்பொருட்களின் அரசன் என்று அழைக்கப்படுகிறது. இது மிகச்சிறந்த நீர் நீக்கியாக செயல்படுகிறது. இது பல்வேறு வகையான சலவை சோப்புகள், வண்ணப்பூச்சுகள், உரங்கள் மற்றும் பல வேதிப்பொருட்கள் தயாரிக்கும் தொழிற்சாலைகளில் பயன்படுத்தப்படுகிறது. அடுத்து ஹைட்ரோகுளோரிக் அமிலம், நைட்ரிக் அமிலம் மற்றும் சல்ஃபியூரிக் அமிலம் போன்றவை, இது ஒரு தொடர்ச்சி இங்கே இருக்கு பாருங்க, போன்றவை முக்கியமான ஆய்வக காரணிகளாக செயல்படுகின்றன. அடுத்து அனைத்து உயிரினங்களின் செல்களும் நியூக்ளிக் அமிலங்களை அடிப்படை பொருளாக கொண்டுள்ளன. விலங்குகள் டிஆக்சிரிபோ நியூக்ளிக் அமிலத்தையும் தாவரங்கள் ரிபோ நியூக்ளிக் அமிலத்தையும் கொண்டுள்ளன. இது முதல் கேள்விக்கான விடை. அடுத்து இரண்டாவது, காரங்களின் பயன்கள் யாவை? இதற்கான விடை பக்கம் நூற்றி அறுபத்தி ஐந்துல இருக்கு, பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க, காரங்களின் பயன்கள். குளியல் சோப்புகள் தயாரிக்க பொட்டாசியம் ஹைட்ராக்சைடு பயன்படுகிறது. சலவை சோப்புகள் தயாரிக்க சோடியம் ஹைட்ராக்சைடு பயன்படுகிறது. காகித தொழிற்சாலை மற்றும் ஆடைகள் தயாரிக்கும் தொழிற்சாலைகளிலும் மருந்துகள் தயாரிக்கவும் சோடியம் ஹைட்ராக்சைடு பயன்படுகிறது. அடுத்து வெள்ளை அடிக்க கால்சியம் ஹைட்ராக்சைடு பயன்படுகிறது. வயிற்றில் உருவாகும் அமிலத்தன்மையை நடுநிலையாக்க அலுமினியம் ஹைட்ராக்சைடு மற்றும் மெக்னீசியம் ஹைட்ராக்சைடு போன்ற காரங்கள் பயன்படுகின்றன. லாஸ்ட் பாருங்க, உரங்கள், நைலான்கள், நெகிழிகள் மற்றும் ரப்பர்கள் தயாரிக்க அம்மோனியம் ஹைட்ராக்சைடு பயன்படுகிறது. இது வரல எழுதிக்கலாம். இரண்டாவது கேள்விக்கான விடை. அடுத்து மூன்றாவது பாருங்க, நமது அன்றாட வாழ்வில் நடைபெறும் நடுநிலையாக்கல் வினைகளை விளக்குக. பக்கம் நூற்றி அறுபத்தி ஆறு நூற்றி அறுபத்தி ஏழுல இருக்கு, பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க, நமது அன்றாட வாழ்வில் நடைபெறும் நடுநிலையாக்கல் வினைகள் என்ன அப்படின்னா, முதல்ல தேனி கூட்டத்துல தலைப்பு போட்டுக்கோங்க. அதுக்கீழ இந்த பேராகிராஃப் அப்படியே எழுதிக்கலாம். நம்ம சிவப்பு எறும்பு கடிக்கும் பொழுது இதுல இருந்து அப்படியே ஒன் பை ஒன்னா பாத்துக்குங்க. எது வரலும்னா இங்க ஃபார்மிக் அமிலம் நடுநிலையாக்கப்படுகிறது, இது வரலும் அப்படியே எழுதிக்கிங்க. அடுத்து குளவி கொட்டுதல் தலைப்பு போட்டுக்கோங்க. குளவி கொட்டும் பொழுது எரிச்சல் போன்ற உணர்வினையும் இதுல இருந்து ஆரம்பிச்சு அப்படியே ஒன் பை ஒன்னா எது வரல அப்படின்னா வினிகரை பயன்படுத்திக்கிறோம், இது வரல எழுதிக்கோங்க. ஓகேவா? அடுத்து அடுத்த பக்கத்துல இங்க பாருங்க, பற்சிதைவு. பற்சிதைவுன்னு போட்டுட்டு அந்த பேராகிராஃப் ஃபுல்லாவே எல்லாமே நம்மளுக்கு முக்கியமானது தான் இருக்கு. ஆனால் இது வரலும் கொடுத்துருக்கேன். நாம் அமிலத்தை நடுநிலையாக்க வேண்டும் வரலும் கொடுத்துருக்கேன். கொஞ்சம் ஷார்ட் பண்ணி, ரொம்ப பெரிய கொஸ்டினாக இருக்குது. நீங்கள் ஆனால் இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டீங்கன்னா ஈஸியாக எழுதிடலாம். சரியா? உடனே ரீட் பண்ணிவிட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஓனாகவே அப்படியே ரைட் பண்ணிடலாம். அடுத்து அமிலத்தன்மை அப்படிங்கிறது என்னன்னு பார்த்துக்கோங்க. நமது உடலில் கல்லீரல் பித்தப்பைன்னு இருக்குல்ல, இதை அப்படியே ஒன் பை ஒன்னாக ஃபுல்லாகவே இந்த பேராகிராஃப் ஃபுல்லாகவே இது வரலும் எழுதிருங்க. ஓகேவா? அமிலத்தன்மை நீக்கப்படுகிறது வரலும். அடுத்து வேளாண்மை. வேளாண்மைன்னு தலைப்பு போட்டு இது அப்படியே ஒன் பை ஒன்னாக நடுநிலையாக்கு, இது மண்ணின் காரத்தன்மை நடுநிலையாக்குகிறது. இது வரல எழுதிக்கலாம். ஓகேவா? அடுத்து தொழிற்துறைன்னு போட்டிருக்குங்க. தொழிற்துறையில் என்ன அப்படிங்கிறது பெரிய பேராகிராஃபாக தான் இருக்கும். தொழிற்சாலையிலிருந்து வெளியேற்றப்படும் இதுல இருந்து ஆரம்பித்து அப்படியே ஒன் பை ஒன்னாக பாருங்கள். ஒரு டைம் ஃபுல்லாக ரீட் பண்ணிவிட்டு நீங்களாவே ரைட் பண்ணிடலாம். ஓகேவா? இது வரலும் ரைட் பண்ணிக்கோங்க. காற்று மாசுபாடு தடுக்கப்படுகிறது. இது வரலும் எழுதிக்கலாம். மூன்றாவது கேள்விக்கான விடை. அடுத்து பாருங்க, மஞ்சள் தூளிலிருந்து எவ்வாறு இயற்கை நிறங்காட்டியை தயாரிப்பாய்ன்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விடை பார்த்தோம் அப்படின்னா பக்கம் நூற்றி அறுபத்தி ஏழு நூற்றி அறுபத்தி எட்டுல இருக்கு, பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க, மஞ்சள் நிறங்காட்டின்னு இருக்கும். அது கீழே அப்படியே எழுதிக்கலாம். மஞ்சள் தூளில் சிறிதளவு நீரை சேர்த்து மஞ்சள் தூள் பசை தயாரிக்கப்படுகிறது. இது மை உறிஞ்சும். இதோட தொடர்ச்சி இங்க இருக்கு. மை உறிஞ்சும் தாள் அல்லது வடிதாளின் மீது பூசப்பட்டு உலர்த்தப்படுகிறது. ஒரு கரைசலின் அமில மற்றும் காரத்தன்மையை கண்டறிய மஞ்சள் தூள் நிறங்காட்டி பயன்படுகிறது. அமில கரைசலில் மஞ்சள் நிறங்காட்டி எந்த ஒரு குறிப்பிடத்தக்க நிறமாற்றத்தையும் தராது, அது மஞ்சளாகவே இருக்கும். ஆனால் காரக்கரைசலில் அது மஞ்சள் நிறத்திலிருந்து சிவப்பு நிறமாக மாறுகிறது. இது வரல எழுதிக்கிங்க. நான்காவது கேள்விக்கான விடை. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you to all.